கர்த்தர் நல்லவர். இந்த காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஏற்ற காலத்திலே தேவன் நம்முடைய தேவைகளை நிச்சயமாய் சந்திப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரத்தை வச்சிருக்கிறார். அந்த நேரத்தில் நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். அதனால் கால தாமதம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, நமக்கு இன்னைக்கு வேணுன்றது ஆண்டவருக்கு தெரியும். உனக்கு என்னைக்கு கொடுத்து அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால ஆண்டவர் எல்லாவற்றையும் சில கால்குலேஷன் ஆண்டவர் போடுறாரு, சில கால்குலேஷன் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த காரியங்கள் கர்த்தர் நிச்சயமாக நமக்கு நடக்க வேண்டியது நடக்கும். நம்ம சோர்ந்து போகக்கூடாது, கலங்கிடக்கூடாது. இப்போ நம்ம சாட்சி சொன்னோம், ஒரு சின்ன விஷயம் தான் அது. ஆனாலும் 4 மாதம் காத்திருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் ஏதோ கொண்டு யாரையும் கொண்டு ஒரு ஈஸியாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆண்டவர் முடிச்சு கொடுத்தார்ல. இதுதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன தேவைகளாக இருந்தாலும், கஷ்டங்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் நமக்கு வேண்டும் என்று நம்ம நினைக்கிறதை காட்டிலும் உனக்கு எப்பொழுது தேவை என்பது தேவன் அறிந்திருக்கிறார். நான் சொல்றது புரியுதுங்களா? நமக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை என்பது நாம் அறிவதை காட்டிலும் நமக்கு தேவையானது எப்போ தேவை, எப்போ கொடுக்கணும் என்பதை அவர் 1000 மடங்கு அறிந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நிச்சயமாய் அவர் கொடுப்பார். நான் சொல்லுவேன், அடிக்கடிக்கு சொல்லுவேன், அந்த நேரத்தில் நீ கேட்டாலும் கேட்கலனாலும் கர்த்தர் உனக்கு தேவையானதை கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். நான் சொல்றது விளங்குதா, புரியுதுங்களா? அந்த நேரத்தில் இப்ப நீங்க கேட்டு கிடைக்காத பொழுதும், நீங்க கேட்காத போது சில காரியங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கும். அதை குறித்து நம்ம மறந்தே போயிருப்போம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்போது அது தெரியும் ஆண்டவருக்கு, நீ அன்னைக்கு கேட்ட, ஆனாலும் ஆண்டவர் நீயே மறந்து போனாலும் அவர் மறவாத தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைக்கு தான் அது உனக்கு தேவை என்பதை அறிந்து கொண்டு அதை கர்த்தர் ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் ஏற்ற மனுஷர்களை கொண்டு உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய காரியங்களை நிச்சயமாய் நடப்பிக்கிற தேவன் தான் நாம் ஆராதிக்கும் தேவன். ஒரு கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். ஹல்லேலூயா. நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்துவார். ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்று. அதில் கடந்த வாரத்தை நம்ம தியானித்து கர்த்தர் உன்னை செவ்வையான பாதையில அல்லது செம்மையான வழியிலே நடத்துவார் என்று தியானிச்சோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது சில காரியங்களை சொன்னேன். யோனா 3:10 அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் உனக்காக மனஸ்தாபப்படுவார், கர்த்தர் உனக்காக பரிதபிப்பார். நாம் சொன்னோம். சில காரியங்களை நம்ம தியானிச்சோம்.
ஆண்டவர் பார்க்கிற காரியம் அந்த இன்ட்ரடக்ஷன்லாம் கடந்த வாரத்தில் தியானித்தோம். இந்த வாரம் நம்ம நேரம் உள்ள வருவோம். ஆண்டவர் பார்க்கிற காரியம் இந்த வசனம் ரொம்ப அருமையா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து. ஒரு ஆமென். நான் சொன்னல, முதல்ல சொன்னல, நீங்க என்ன செய்தாலும் தேவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் தேவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவத்துல சாபத்துல ஆண்டவருக்கு எதிரடியா என்ன காரியங்கள் செய்து கொண்டிருந்தால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். யாருமே பார்க்கல. நான் அந்த ரங்கத்தை எப்படி சொல்றது, அந்த ரங்கத்தில் அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இல்லை யாருக்கு தெரியாம அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். யாருக்குமே தெரியாதே, என் பிள்ளைகளுக்கு தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது, இல்லை என் கணவனுக்கு தெரியாது, என் பெற்றோர்களுக்கு தெரியாது, இல்லை என் உடன்பிறப்புகளுக்கு தெரியாது, இல்லை நான் வேலை செய்கிற இடத்துல யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் மறைமுகமாய அந்த ரங்கத்தில் அந்த பாவத்தையோ அந்த காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களை காட்டிலும் ஒரு உத்தம புத்திரன், உத்தம கண்ணன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் பார்க்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கிறதை பார்க்கிறார், நீங்கள் வேதனைப்படுகிறதை பார்க்கிறார், நீங்கள் கஷ்டப்படுகிறதை பார்க்கிறார், நீங்கள் பாவத்தில் விழுகிறதை பார்க்கிறார், நீங்கள் பரிசுத்தமா வாழ்கிறதை பார்க்கிறார். தேவனுக்காக எதெல்லாம் நீங்கள் பிரயாசப்பட்டு செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் பரிசுத்த தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஏன் சில ஆசீர்வாதங்கள் நடக்கவில்லை, நம்முடைய வாழ்க்கையில ஏன் சில காரியங்கள் நடக்காமல் தடையா இருக்கிறது கடந்த வாரத்தில் சொன்னேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஏன் ஆண்டவர் இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறல, 6 மாதங்கள் முடிந்து விட்டது, 7வது மாதத்துக்குள்ள இந்த பரிபூர்ண மாதத்துக்குள்ள வந்தோம் என்று. சில காரியங்கள் நம்ம இடத்திலிருந்து விட வேண்டியதை விட, நமக்குள் இருக்கிற சொல்ற சில காரியங்கள், நமக்குள் இருக்கிற பெருமைகளை நாம் தூக்கி எறிய வேண்டும். சில பெருமை நம்மை குறித்து, ஜாதியை குறித்து பெருமை, நம்ம சொத்துக்களை ஆஸ்திகளை குறித்து பெருமை, நம்ம படிப்பை குறித்து பெருமை, நம்ம அந்தஸ்தை குறித்து பெருமை, நம்ம வீட்டை காரு பங்களா குறித்து பெருமை, நாம செய்கிற வேலையை குறித்து பெருமை. ஏன்னா கர்த்தர் பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தேவனிடத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் ஆண்டவர் நீங்க இல்லைன்னா எல்லாமே இல்லை, அற்பமாய் குப்பையமாய் எண்ணுகிறேன் பவுல் சொல்றார். முதலாம் நூற்றாண்டுல எத்தனையோ கோடிகளுக்கு அதிபதி, கப்பல் எல்லாமே வச்சிருந்தவர், அந்த கோடிகளுக்கு அதிபதி அவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் அற்பயமாய் குப்பையமாய் எண்ணுகிறேன், நான் அல்ல, எல்லாமே கிறிஸ்துதான். இன்னைக்கு சிலருக்கு 10 ரூபா பணம் வந்துட்டு தலைக்கால புரியல, என்ன ஆட்டமோ ஆடுறோம்.
ஆண்டவரே வந்து ஸ்டைலா பார்ப்போம். ஆண்டவர் நான் சொன்ன வரன்ற மாதிரி பார்ப்போம். ஆண்டவர் என் வீட்டுக்கு வரன்ற மாதிரி பார்ப்போம். நான் அவரை தேடி போக மாட்டேன். பணம் இருக்கு, வந்தா அந்த பாஸ்டருக்கு 100 ரூபா காணிக்கை கொடுக்கலாம். உங்களை சொல்லல, சிலர் 100 ரூபா காணிக்கை கொடுத்துட்டு 200 ரூபா காணிக்கை கொடுத்துட்டு அவர் வந்து போய் ஜெபம் பண்ணிட்டு போனா போதும். பாஸ்டர் நான் அவரை இப்போ ஏன் அந்த பாஸ்டர் பார்க்கணும்? இது மாதிரி சிலர் சில காரியங்களில் நான் பணத்தை மட்டும் எல்லா காரியங்களிலும் கொஞ்சம் பணம் வந்தால் தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் என் தேவன் அதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஜனங்கள் பொல்லாத காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. ஆண்டவர் அந்த ஜனத்தை அழிக்க வேண்டும் என்று யோனா தீர்க்கதரிசி மூலமாய் சொன்னதை நான் கடந்த வாரத்தில் நாம் தியானித்தோம். 40 நாளில் அந்த அந்த தேசத்தை நான் அழிக்க போறேன்னு ஆண்டவர் சொன்னார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இந்த காரியத்துல சொல்லும் போது இந்த ஜனங்கள் எல்லாம் நான் சொன்ன உபவாசம் இருந்து தேவனுடைய பாதத்துல உண்ணாம உணவு இல்லாம தண்ணி குடிக்காம எல்லாமே உபவாசம் இருக்கிறாங்க. ராஜாவுக்கு தெரிஞ்ச ராஜா கட்டளை போடுற ஆடு மாடு மிருக ஜீவன்கள் எல்லாம் உபவாசம் இருக்கிறது. நம்ம உபவாசத்துக்கு ஒரே ஆள் வர மாட்டோம். ஐயோ பாவன்ற மாதிரி பாட்டியம்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அல்லேலூயா. எப்படி தேவன் நம்முடைய வாழ்க்கையில மனஸ்தாபப்படுவார், எப்படி நமக்காக பரிதவிப்பார், நம்ம வாழ்க்கை எப்படி மாறும், நம்ம பிரச்சனை எப்படி மாறும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற சலசலப்புகள் எப்படி ஒழியும். அல்லேலூயா. மற்ற நேரத்தில் சும்மா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருப்போம் மணிக்கணக்கில். அன்னைக்கு தான் பார்க்கும்போது அன்னைக்கு தான் வேலை வரும், இல்லை வேலை இழுத்து பிடிச்சுப்போம். சும்மா ரோட்டில் போகிற ஓலனை எடுத்து உள்ள விட்ட மாதிரி அன்னைக்கு தான் தேவையில்லாத வேலை செய்யற மாதிரி பெருக்கிற மாதிரி ரோட்டில் 4 பேர் பார்க்குற மாதிரி எனக்கு அன்னைக்கு தான் வேலை இருக்கிறது. கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு அல்லேலூயா. நான் தேவனுக்கு தேவனுடைய பாதத்தில் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு முறையாவது உபவாசத்தில் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நீங்க அந்த பொல்லாத வழியை விட்டு திரும்ப ஜெபிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். நான் சொல்ற 40 வருஷமா நடக்காத காரியங்கள் நடக்கும். 36 வருஷம் நடக்காத காரியங்கள் நடக்கும். 14 வருஷம் நடக்காத காரியங்கள் நடக்கும். கர்த்தர் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். என் தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நீ எந்த காரியத்திற்காக கலங்கி இல்லை, எந்த காரியத்தை குறித்து கலங்கி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ அந்த காரியங்கள் சில நமக்குள் இருக்கிற தவறுகளை சுட்டி பொல்லாத வழியை விட்டு விலகி ஆண்டவர் காட்டுகிற செம்மையான பாதையில் நீங்கள் செல்வீர்கள் என்றால் உங்கள் குடும்பம் செழிக்கும். நீங்கள் செழிப்பா இருப்பீங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட பண்ணுவாய். உன்னுடைய வேலைகளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். தேவையில்லாத பூச்சிகளோ விஷக்கிருமிகளோ வாழ்க்கையை தாக்காது. உன் செலவினங்கள் ஆண்டவர் குறைத்து போடுவார். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்தார். எந்த மனுஷன் பார்க்கறதில்ல. நான் அந்த பாவத்தை பொல்லாத வழியை விட்டு திரும்பிட்டேன். நான் வெள்ளை சட்டை போட்டேன், வெள்ளை ஜிப்பா போட்டேன், வெள்ளை துணியை போட்டேன், வெள்ளை சேலை கட்டிட்டேன், நான் இதுக்கு சோத்திரம் பண்றேன். மனுஷன் பார்க்கறதல்ல, அந்தரங்கத்தில் நீ தேவனோடு கூட உறவாடுகிற உன் உறவை தேவன் பரமபிதானவர் பகிரங்கமாய் அவர் உன்னை பார்த்து பலனளிக்கத்தக்கதாய் கர்த்தருடைய பார்வைக்கு நீங்க ஏற்ற உகந்த பிள்ளைகளாய் மாற வேண்டும்.
நான் சொல்ற எத்தனை பேருக்கு விளங்குது எனக்கு புரியுதுன்னு தெரியல. நீங்கள் மனுஷர்கள் பார்க்கிற விதமாய் மாறணும்னு இல்லை, கர்த்தர் பார்க்கணும். வேதம் அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை, யோனா 3:10 தானே, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து. யார் பார்த்ததா சொல்லுங்களேன்? யார் பார்த்தது? பாஸ்டர் பார்த்தாரா? யோனா பார்த்தாரா? மனுஷர்கள் பார்த்தாங்களா? சொந்த பந்தங்கள் பார்த்தாங்களா? இல்ல தீர்க்கதரிசிகள் பார்த்தாங்களா? இல்ல விசுவாசிகள் பார்த்தாங்களா? நம் தேவனாகிய கர்த்தர் பார்த்தாருங்க. இன்னைக்கு உன்னையும் என்னையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பொல்லாத வழியை விட்டு நீங்கள் விலகி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். உங்க குடும்ப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உனக்கு தடையா இருக்கிற எல்லா தடைகளும் உடையும், இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களும் உனக்கு கொடுக்கும்படியாக அவர் ரெடியாய் காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தேவனிடத்தில் நீங்கள் சேர வேண்டும் என்றால், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். நீங்க பொல்லாத வழியை விட்டு தேவனுடைய செவ்வையான பாதையில் நடந்து போகும் பொழுது கர்த்தர் என்ன சொல்லுவார்? உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிற காரியங்கள், பிசாசு உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைக்கிற எல்லா தீங்கு சாபங்கள், உன்னை தேவையில்லாதவர்கள் உன்னை பகைக்கிற காரியங்களை குறித்து அவர் மனஸ்தாபப்பட்டு அது உனக்கு நேரிடாதபடிக்கு கர்த்தர் காத்துக் கொள்ளுவார். ஒரு 4-5 காரியங்களை குறித்து நம்ம சொல்லி ஒரு 10-15 நிமிஷத்துல விரைவாக நான் முடிக்கிறேன். நம்பர் 1, ஆண்டவர் செவையான பாதையில் நடத்துவார்னா எப்படி? நீங்க பொல்லாத வழியை விட்டு திரும்பினீங்கன்னா ஆண்டவர் செவையான வழியில உங்களை நடத்துறாருன்னா என்ன அர்த்தம்னா, முதல் நம்பர் 1, அவர் செவ்வையான வழியில் நடத்துறதுன்னா எப்படி பார்ப்பீங்கன்னா, நம்பர் 1, கர்த்தருடைய இரக்கத்தை காண்பீர்கள். அல்லேலூயா. பொல்லாத வழிகளை விட்டு நீங்கள் திரும்பும் பொழுது அப்போதான் தேவனுடைய கர்த்தருடைய இரக்கத்தை காண்பீர்கள். என வேதம் சொல்கிறது, கர்த்தர் எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பார். கர்த்தருடைய இரக்கம் உன் வாழ்க்கையில வராத வரைக்கும் உன் வாழ்க்கை ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. பொல்லாத வழியை விட்டு திரும்புறதுனால உன் வாழ்க்கை மாற போறதில்லை. எத்தனையோ பேர் எவ்வளவு நல்லது நல்ல உத்தமனங்கள் அந்த பூமியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குதுன்னா இல்லை. ஆமென். இங்க இந்த காசிக்கு நடந்தே போறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா இல்லை. நான் என்ன சொல்றேன், கர்த்தருடைய இரக்கம் உன் மேல வராத வரைக்கும், உன் தலை மேல கர்த்தருடைய இரக்கம் வராத வரைக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பார்க்க முடியாது. அல்லேலூயா. இரக்கம் வந்தாலே உன் வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஆமென். இரக்கம்னா என்ன புரிஞ்சுதா? நான் சொன்னேன் இவ்வளவு நேரம் அவங்க விஜயம்மா குறித்து உங்களை குறித்து சொன்னேன். அவ்வளோ கஷ்டத்திலிருந்து, பஸ் இல்லாத இடத்துல இருந்து, ஒரு தெருவே இல்லாத இடத்துல இருந்து, வழியே இல்லாத இடத்துல இருந்து நடந்து கூட போகிறதுக்கு வழி இல்லை.
அங்க ஒரு 15-20 குடும்பம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவங்க நடந்தே கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் நடந்து வந்து தேவனை ஆராதிக்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா அனுதாபமா இருக்கு. நான் சொன்னல, அதுதான் இரக்கம். நான் ஏன் இரக்கம் மனுஷன் மேல வருது இல்லை, தயவு அதுதான். ஆனா என்னால் இரக்கம் தான் பட முடியும். ஆண்டவர் அந்த ஒரு பார்வை எனக்குள்ள இருந்த அந்த பார்வை, ஆண்டவருடைய பார்வை மகன் மேல வந்துச்சுன்னா அந்த மகனை கர்த்தர் உயர்த்திடுவார். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள், எத்தனை சஞ்சலங்கள், எத்தனை கண்ணீர் வேதனைகள் அந்த மகளை சுற்றி வாட்டினாலும், எத்தனை பேர் அந்த மகளுக்கு விரோதமாக கூடினாலும், ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் அந்த மகளோடு கூட இருந்த அற்புதங்களை செய்வார். இரக்கம் புரியுதா? ஆண்டவருடைய இரக்கம் எப்ப யார் மேல வரும்னு தெரியாது. அதை நம்ம வாங்க முடியாது. ஆண்டவரே என் மேல இறங்குங்க இறங்குங்க இறங்குங்கன்னாலும் இறங்கிட மாட்டாரு. எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தம் வைத்திருக்கிறாரோ அவன் மேல் தான் இரக்கமாயிருப்பார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து போகும்போது இந்த பூமியில எத்தனையோ ஆயிரக்கணக்கான கூட்டத்தில் ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. அதுல ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தேவனை நம்பி அவர் பக்கத்துல போய் நிற்கும் போது அந்த பெரும்பாடிலிருந்து ஆண்டவர் சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த இரக்கத்தை பார்த்தாங்களா? எல்லாரும் வியாதியை சுகமாயிட்டாங்களா? எல்லாருக்கும் அற்புதம் நடந்ததா? இல்ல. அந்த மகளுக்கு அற்புதம் இயேசுடைய இரக்கம். பெதஸ்தா குளத்துல அவன் பிறவிலிருந்தே முடவனா இருந்தான். கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் மேல அவன் அந்த முடவனா இருந்து அந்த குளத்துல தேவ தூதர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த பெதஸ்தா குளத்தை கலக்கும் பொழுது முதல்ல யாரும் அந்த குளத்துல இறங்குறாங்களோ எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுகமாயிடுவான்.
ஆமென்.
சாகர வியாதியில் இருந்த நாளைக்கு சாக போறான்னா அந்த குளத்துல இறங்குனானா சுகமாயிடும். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை உள்ளது அந்த இடத்துல. வருஷத்துக்கு ஒரு முறை தேவ தூதர்கள் அந்த குளத்தை கலக்குவாங்க. கலக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இங்கேயே காத்திருப்பாங்க. ஆமே, சுகத்துக்காக எத்தனையோ வருஷமா காத்திருக்கிறான். நம்ம ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறோமா? இல்ல. ஹல்லேலூயா. சர்ச்சைக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் காத்திருக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். நைட்டு பகல் அங்கேயே இருக்கிறாங்க. ஏன்னா குளம் எப்ப கலங்குன்னு தெரியாது. அப்ப போய் முதல்ல இறங்குற ஆளுக்கு சுகம் அடையும். இப்ப இவன் முடவனா என்ன பண்றான், கிட்டத்தட்ட 38 வருஷம் அவன் அந்த பிரச்சனை போராட்டத்தில் இருக்கிறான். அப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, கண்ணு தெரியாத கூட கலக்கிற சத்தத்தை காதில் கேட்ட உடனே ஒரே ஒரு கண்ணை மூட்டு போயிட்டு அந்த குளத்துல விழுந்துடுறான். கண் பார்வை அடைஞ்சுது. காது கேட்காதவன் பார்த்துட்டே இருக்கிறான். கலக்கணும்னு ஓடி போய் விழுந்துடுறான். அவனுக்கு காது கேட்குது. கை இல்லாதவனுக்கு போய் விழுந்தான கை குஷ்டரோகம் குஷ்டரோகம் எல்லாம் நடக்குது. இவன் முடவனா இருக்கிறான். ஓட முடியுமா அவனால? முடியாது. தவக்களை மாதிரி தவஞ்சிட்டு தான் போனோம், இல்லை யாராவது தூக்கிட்டு தான் போனோம். அவன் வாழ்க்கையில இது மாதிரி கிட்ட போவோம், ஒரு நேரத்துல பாதி தொலைவு போவோம்.
திடீர்னு வேற ஒருத்தன் எவனோ ஓடிடுவான். ஒரு ஆமென். நிறைய நேரத்துல பாருங்க, நம்ம கஷ்டப்பட்டு முன்னேற மாதிரி இருக்கும், நம்ம பின்னாடி எவனோ ஒருத்தன் ஓடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது வேதனை அவனுக்கு ரொம்ப கஷ்டம், கோபம் ஒரு பக்கம். ஏன் இத்தனை வருஷம் நான் போராடினேன். நிறைய நேரத்துல தண்ணி கிட்ட போயிட்டு குதிக்கலான்னு போது வேற ஒருத்தன் குதிச்சிருவான். அல்லேலூயா. எவ்வளவு வேதனையா இருக்கும். சந்தோஷம் அவ்வளோ முடிஞ்சிச்சு, இனி நான் சுகம் பெற்றுட்டேன், இனி என் வாழ்க்கை மாற போகுதுன்னு நினைச்சிட்டு குதிக்கலான்னு மூவ் பண்ணுவான். அதுக்குள்ள வேற ஒருத்தன் ஸ்பீடா குதிச்சிருவான். இப்படியா வாழ்க்கை ரொம்ப வேதனையா செத்து போகிற அளவுக்கு வந்துட்டான். அந்த இடத்துல ஒரு நாள் இயேசு வந்தார். மகனே, நீ சுகம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயோ என்று கேட்கும் போது அவர் சொன்னார், நமக்குன்னா கோபம் வந்திருக்கும், ஆமே, வேற எதுக்காக இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்? அல்லேலூயா சொல்லிட்டு அவர் சொல்றான், ஆமா ஆண்டவரேன்னு சொல்லி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நடு என்று கர்த்தர் சொன்னார். தண்ணியில நடக்கல, இதுல நடக்கல, கர்த்தருடைய இரக்கம் அவன் மேல வந்தது. அங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க, நான் சொல்றேனே, நூத்துக்கணக்கான ஜனங்கள் அங்க இருந்தாங்க. ஒரு ஆள் தான் குளத்துல இறங்கி சுகமாயிடுச்சுதான், இது நூத்துக்கணக்கான ஜனங்கள் அங்க காத்து இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் யாரை சுகமாக்கினார்? ஒரு மனுஷனை. அந்த மனுஷன் மேல கர்த்தருடைய இரக்கம் உண்டாயிடுச்சு. இன்னைக்கு இவ்வளவு பேர் இருக்கீங்க, யார் மேல கர்த்தருடைய இரக்கம் வரும்னு தெரியாது. உன் மேலே, என் மேலே, யார் மேலே, யார் மேல கர்த்தருடைய இரக்கம் வருகிறதோ அதுக்கு பாத்திரவன்களாய் நாம் இருக்கிறோமோ அவர்கள் ஆண்டவருடைய இரக்கத்தை காணும் பொழுது அற்புதங்கள் வாழ்க்கையில், அடையாளங்கள், அதிசயங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க அதுக்கு ஆமா, யார் அந்த பொல்லாத வழியை விட்டு நம்ம திரும்புறோமோ, கர்த்தருடைய நீங்க சொல்ற அந்த காலை வேளையில எல்லாரும் அந்த பொல்லாத வழியை விட்டு ஒரு வேளை நம்ம ஆண்டவருக்கு என்ன காரியங்கள் நம்ம பிரியமில்லாம செய்து கொண்டிருக்கோம், வார்த்தையினால பொல்லாத காரியங்கள் செய்யறோமோ, செயலினால பொல்லாத காரியங்கள் செய்யறோமோ, சிந்தையில பொல்லாத காரியங்கள் செய்யறோமோ, நடத்தையில பொல்லாத காரியங்கள் செய்யறோமோ, நான் சொல்றது விளங்குதா? ஹல்லேலூயா. எந்த காரியத்தை நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கோம் அதை விட்டு நீங்கள் கொஞ்சம் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் சொல்ற கர்த்தருடைய இரக்கத்தை நீங்க காண்பீங்க. ஹல்லேலூயா. 38 வருஷம் நடக்காத அற்புதம் இன்றைக்கு நடக்கும். நம்பர் 2, நேரம் இல்லை. கர்த்தருடைய மன உருக்கத்தை நீங்க காண்பீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மன உருக்கத்தை காண்பீங்க. மத்தேயு 14:14 சொல்லி இருக்கிறது. திரளான ஜனங்கள் இயேசு கிட்ட வராங்க. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு படகுல போய் ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்போ தனியா ஓய்வு எடுக்கணும்னு போகும்போது திரளான ஜனங்கள் அவரை கண்டு அவர் மேல அவர்கிட்ட ஓடி வரும்போது அவர் என்ன பண்றார், அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியா இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். அல்லேலூயா. அது ஒரு டாபிக். இயேசு தனிமையா இருப்பதற்காக ஒரு இடத்துக்கு போறாரு. ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு கால்நடையாய் நடந்து வராங்க. சொல்லலாம், அவங்கள மாதிரி கால்நடையாய் நடந்து வராங்க. அல்லேலூயா. அப்ப கார் கிடையாது, பைக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என்ன பண்றாங்க, கால்நடையாய் நடந்து இயேசு கிட்ட அவர் தனிமையா இருக்கிறன்ற அந்த இடத்துல வந்துட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க மேல மனதுருகி, என் ஜனங்க இவ்வளோ தொலை வந்து நடந்து வந்திருக்காங்களே, அவங்க வெறுமையா அனுப்பக்கூடாதுன்னு அவங்க மேல மனதுருகி அவங்களுடைய வியாதியெல்லாம் கர்த்தர் சுகமாக்கினார். ஒரு ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைக்கு நாம ஆண்டவரை தேடும்போது, ஆண்டவரை உண்மையா அவர் நாடி போகும்போது, ஆண்டவர் சமூகத்தை நாம் காத்திருக்கும் போது, நம்ம அவருடைய மனதுருக்கத்தை பார்க்குமேனா நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்கள் செய்ய ஆரம்பிப்பார். நம்பர் 3, மூன்றாவது, கர்த்தருடைய நீடிய சாந்தத்தை காண்பீர்கள். ஆதியாகமம் 18:20 சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க வேண்டும் என்று தேவன் ஒரு திட்டத்தை நிர்ணயிக்கிறார். அப்போ அந்த ஒரு காரியம் இருக்கு. ஏன்னா அந்த ஊர்ல பாவம் மிகவும் கொடிதாய் மாறிவிட்டது. அதனால அந்த தேசத்தை அழிக்கணும் தேவன் நினைக்கும் போது ஆபிரகாம் ஜெபிக்கிறார். லோத்து என்னுடைய சகோதரன் அங்க இருக்கிறான், அவன் நிமித்தமாய் அந்த தேசத்தை அழிக்காம இருக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். ஒரு 50 நீதிமான் இருந்தா அந்த தேசத்தை அழிச்சிருவீங்களா ஆண்டவரே நீங்க அப்படின்னு கேட்கிறான். ஆண்டவர் அழிக்க மாட்டேன்னாரு. சரி, ஒரு 45 அழிக்க மாட்டேன், 40 நீதிமான் அழிக்க மாட்டேன், 30 அழிக்க மாட்டேன், 20 நீதிமான் இருந்தா அழிக்க மாட்டேன். ஆண்டவரே என்னை மன்னிக்கணும், இன்னும் துணிஞ்சு பேசுறேன், 10 நீதிமான்கள் இருந்தா அந்த தேசத்தை அழிக்க மாட்டீங்களா? அழிக்க மாட்டேன்னாரு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இன்னைக்கு உன் குடும்பம் அழிக்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்னைக்கோ உன் குடும்பம் அழிந்து போயிருக்கும். இயேசு நாமத்தை நான் ஆவியான சொல்றேன், நீ ஒரு நீதிமான், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உன் குடும்பம் இருக்கிறது. ஹல்லேலூயா. 10 பேர் குடும்பத்திற்கு 9 பேர் 9 பாதையில பாவத்துல சாபத்தை ஆண்டவருக்கு பிரியமில்லை இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்காங்க. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது, என் உழைப்பு என் கஷ்டம் அதனால இல்ல, நீ ஒரு நீதிமான் இருக்கிறதுனால தான் கர்த்தர் உன் மேல நீடிய உன் நிமித்தமாய் அந்த பிள்ளைகளுக்கு நீடிய சாந்தத்தை காண்பித்திருக்கிறார். இன்னைக்கு கொஞ்சம் கடினமா பேசிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. உன் நிமித்தமா நான் சொல்றேன், உன் நிமித்தமாக தான் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்குது. அதை தெரிஞ்சுக்கங்க. நீ இல்லைன்னா அந்த குடும்பம் எப்போ அழிஞ்சு போயிருக்கும். எனக்கு ஆண்டவர் அடிக்கடிக்கு எனக்கு சொன்னது, நான் சொல்லுவேன், தேவனுடைய பலிப்படுத்துறேன், என் நிமித்தமாக என் குடும்பம் இன்னைக்கு இருக்கிறது உயிரோடு. இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி அழிந்து போயிருக்கும், அந்த ஒரு குடும்பமே இல்லாம போயிருக்கும். ஆமென். பெருமைக்காக இல்ல, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என் நிமித்தமாய் என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு ஹல்லேலூயா. நான் நல்லவன் என்றதுனால இல்ல, நான் கர்த்தருடைய பிள்ளையாய் நீதிமானா இருக்கிறதுனால, அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் நிமித்தமாய்தான் கர்த்தர் உன்னுடைய கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ பெற்றோரையோ உன்னை சார்ந்தவர்களையோ உன்னோட உடன்பிறப்புகளையோ கர்த்தர் ஆசீர்வதித்து இருக்கிறார்னா நீ சாதாரண உதவாக்கரையா இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. உனக்கு படிப்பறிவு இல்லாம, பண அறிவு, பணம் இல்லாம, ஆஸ்தி இல்லாம, ஒன்றுத்துக்கு உதவாம குடிசை ஓலை கொட்டாயில நீ வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவனுக்கு நல்லா படிச்சிருக்கலாம், பணம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், உயர்வு இருக்கலாம், பதவி இருக்கலாம். ஆனா அவங்ககிட்ட கர்த்தர் இல்லை. ஆனா உன் நிமித்தமாய் கர்த்தர் நீடிய சாந்தத்தை உடையவராய் இருக்கிறார். நிறைய பேர் சொல்றாங்க, இயேசு வராரு வராரு வராருன்னு சொல்றாரு, இன்னுமே வரலையே. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நான் பிறந்த பிறகு சொல்லி இருக்கிறாங்க, நான் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, இதோ இயேசு சீக்கிரம் வர போகிறார்.
சீக்கிரமா இயேசு வரப்போகிறார். இயேசுடைய வருகை சமீபமா இருக்கிறது என்று எத்தனையோ பிரசங்கத்தை நானும் கேட்டிருக்கிறேன், நீங்களும் கேட்டிருக்கீங்க. இயேசு வந்தாரா? அப்ப அது பொய்யா? காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்களே, வருவார் வரும் ஆனா வராதுன்ற மாதிரி காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்களே, இன்னும் ஒண்ணுமே நடக்கலன்னு. இல்ல, என்ன தெரியுமா? இயேசு ஒரு நீதிமான்களை நரகத்துக்கு போகக்கூடாது, ஏதோ அந்த குடும்பத்தில் ஒரு ஆத்மாவை நான் தெரிஞ்சுக்கிட்டேனே, அது நிமித்தமா அந்த குடும்பத்தை ரட்சிக்கணும் என்று கர்த்தருடைய நீடிய சாந்தம் இருக்கிறதுனாலதான் கர்த்தரை இன்னும் கொஞ்சம் இழுத்து இழுத்து அவருடைய வருகை தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறார். வரணும்னா அவர் எப்போ வந்திருப்பார். யாரும் அழிந்து போகக்கூடாது, ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இயேசு கிறிஸ்து இன்னும் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதனால இயேசு எப்போ வருவாருன்னு தெரியாது. அதனால தான் சொல்றேன், உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள், கர்த்தருக்காய் ஆதாயம் பண்ணுங்க. அதனால தான் அவர் பொறுமையா இருக்கிறாரு. இன்னைக்கு சொல்றேன், உன்னை குறித்து நீ ஏதோ ஒரு கேவலமா நினைச்சிடாத, சாதாரண ஆளா உன்னை நினைச்சிடாத. உன்னை மிச்சம்னா உன் குடும்பமே இருக்கு. உன் வீட்டில் நீ போய் சொல்லு, ஒரு ஆமென், என்னாலதான் நீ நல்லா இருக்கிற, என்னாலதான் இந்த குடும்பமே நல்லா இருக்கிறது. அந்த நல்லவர் இயேசு எனக்குள் இருக்கிறதுனால. ஹல்லேலூயா. நான் சொல்றது விளங்குதா? உங்களால தான் கர்த்தர் இந்த குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிறாரு. இல்லை எப்போ அந்த குடும்பம் உடைஞ்சிருக்குமா? எப்போ அந்த குடும்பம் இல்லாம போயிருக்கும்? எப்போ அழிவை கண்டிருக்கோம்? ஆபிரகாம் ஜெபிக்கிறான், 10 பேர் நீதிமான் இருந்தா அந்த தேசத்தை அழிக்க மாட்டேனார். நான் சொல்றேன், இந்த ஒரே ஒரு நீதிமானால தான் இன்னைக்கு உன் குடும்பம் கர்த்தர் பாதுகாக்கிறார். குடும்பத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எத்தனையோ காரியங்களை நீங்கள் செய்யும் போதும் ஏன் ஆண்டவர் வேலி அடைத்து அந்த குடும்பத்தை காக்கிறார்? நான் உன் நிமித்தமாய். நம்பர் 4 சொல்ற நேரம் இல்லை. கர்த்தருடைய மிகுந்த கிருபையை காண்பீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மிகுந்த கிருபையை காண்பீங்க. யோனா 4:11 அவர் மிகுந்த கிருபை உள்ளவர். மிகுந்த கிருபை என்ன தெரியுமா? உனக்காக பரிதபிப்பார், உன் நிமித்தம் அல்ல, அவருடைய கிருபை நிமித்தம். அந்த ஜனங்களுக்காக இயேசு பரிதபித்தார், கர்த்தர் பரிதபித்தார். பரிதபித்து அந்த ஜனங்களை அழிக்கல. 1,20,000 மக்கள் இருந்தாங்க, ஒருத்தரையும் ஆண்டவர் அழிக்கல. சொல்றது புரியுதா? ஏன்னா அவருடைய கிருபை, மிகுந்த கிருபை அந்த ஜனங்கள் மேல வைச்சாரு. ஆனா 1,20,000 மக்களை ஒருத்தரையும் ஆண்டவர் அழிக்கல. 40 நாள் அழிச்சிருவோம்னு சொன்னார்ல, ஒருத்தருக்கும் ஒரு அழிவை காணல. இன்னைக்கு நானும் சொல்லுவேன், இன்னைக்கு ஏன் நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் இன்னைக்கு அழிவை காணாம இருக்கிறது காரணம் அவருடைய மிகுந்த கிருபை எங்கள் மேல இருக்கிறதுனால. என் நிமித்தம் அல்ல, அவருடைய கிருபை நிமித்தம் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் பாதுகாக்கிறார். நம்பர் 5 சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவதை காண்பீர்கள். ஒரு ஆமென்.
கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவதை காண்பீங்க. யோனா 3:10 படிச்சோம்ல, தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். ஆண்டவர் இன்னைக்கு இந்த காலையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றது, நீங்கள் தேவனுடைய பார்வைக்கு நலமான செவையான வழியில கர்த்தர் காட்டுகிற பாதையில் நீங்கள் செல்லும்போது சில நேரத்தில் கடினமாக இருக்கும் அந்த பாதை. சில விஷயங்கள் நான் சொல்லும்போது உங்களுக்கு கடினமா இருந்துச்சு இல்ல, கஷ்டமா இருக்குல்ல, இப்படியெல்லாம் சொல்றேன், கொஞ்சம் வேதனையா இருக்குல்ல. ஆனா சில நேரத்தில் அந்த பாதை கடினமா இருக்கிற போல தெரியும். ஆனா அதுதான் நீதிமானின் பாதை, அதுதான் செவ்வையான பாதை, அதுதான் உனக்கு செம்மையான பாதை, அதுதான் உன் வாழ்க்கையை உயர்த்துகிற பாதை. அந்த பாதை தான் உன் குடும்பத்தை உயர்த்துகிற பாதை. அந்த பாதை தான் உன்னை, உன் பிள்ளைகளையும் உன் சந்ததியும் ஆசீர்வதிக்க போகிற பாதை. அந்த பாதையை கொண்டுதான் கர்த்தர் உன் வாழ்க்கையில அற்புதங்களை அடையாளங்களை செய்ய போகிறார். ஆமென், அல்லேலூயா. 5 காரியங்களை சொன்ன கர்த்தர் உன்னை செவ்வையான பாதையில் நடத்துறாருன்னா அவர் கர்த்தருடைய இரக்கத்தை காண்பீங்க. சொல்லுங்க, நம்பர் 1 கர்த்தருடைய இரக்கத்தை காண்பீங்க. நம்பர் 2 கர்த்தருடைய மன உருக்கத்தை காண்பீர்கள். நம்பர் 3 கர்த்தருடைய நீடிய சாந்தத்தை காண்பீங்க. அல்லேலூயா. என் மகள் இப்ப திருந்துவா, அப்ப திருந்துவா, அந்த தப்புல இருந்து இப்ப வெளியில வருவா, அப்ப வெளியில வருவான்ட்டு ஆண்டவர் நீடிய சாந்தம் உள்ளவராக இருக்கிறனால தான் இன்னை வரைக்கும் நீங்களும் நானும் ஒழுங்கா உயிரோடு இங்க உட்காந்துருக்கிறோம். அல்லேலூயா. நம்மளாம் உத்தமன்றதுனால இங்க வந்து உட்காரல, ஆண்டவர் நம்ம மேல ஒரு நீடிய சாந்தத்தை வச்சிருக்கிறார். நம்பர் 4 கர்த்தருடைய மிகுந்த கிருபையை காண்பீங்க. நம்பர் 5 கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவதை காண்பீங்க. இனி நம்ம வாழ்க்கையில் தீங்கு நடக்காது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இனி என்னுடைய தீங்கின் சத்தத்தை நீங்க கேட்க மாட்டீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. இனி அழுகுரலின் சத்தம் உங்கள் வாழ்க்கையில கேட்க மாட்டீங்க. இனி தீமை உங்களை அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பாவங்கள் உன்னை தொடாது. இனி ஆண்டவர் தீங்கை காணாது இருப்பாய். இனி நீ தீங்கை காணாது இருப்பாய். கர்த்தர் உன் வாழ்க்கை சிறப்பாய் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். எல்லாம் எழுந்து நிற்கலாம். கர்த்தர் அந்த வார்த்தையை ஆசீர்வதிக்கட்டும். நாம் பொல்லாத வழியை விட்டு திரும்பும் போது, கர்த்தர் நம்மை செம்மையான பாதையில் நடத்தும் போது, ஆண்டவர் நிறைவாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி ஆசீர்வதித்து.